நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக நாற்பத்தி எட்டிற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை இடித்து சேதப்படுத்தி அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை சாப்பிட்டும் விளை நிலங்களை சேதப்படுத்தி மக்களை அச்சுறுத்தி வந்த புல்லட் ராஜா என்று பெயரிடப்பட்ட காட்டு யானையை எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வனப்பணியாளர்கள், அதிரடிப்படையினர் மற்றும் காட்டு யானையை விரட்ட சிறப்பு பயிற்சி பெற்ற குழுவினர் நான்கு குழுக்களாக பிரிந்து அதிநவீன ட்ரோன் கேமராக்கள் மூலம் யானையின் நடமாட்டத்தை கண்காணித்தும் பொம்மன் மற்றும் சீனிவாசன் ஆகிய இரண்டு கும்கி யானைகளை கொண்டு யானை ஊருக்குள் நுழைவதை தடுக்கும் பணியில் இரவு பகலாக ஈடுபட்டும் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் மலவன்சேரம்பாடி பகுதியில் தேயிலை தோட்டத்தின் அருகே உள்ள வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த புல்லட் ராஜா காட்டு யானைக்கு கும்கி யானைகள் உதவியுடன் வன கால்நடை மருத்துவர்கள் முதல் கட்ட மயக்க ஊசியை செலுத்தினர். கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக போக்கு காட்டி வந்த புல்லட் ராஜா யானைக்கு மீண்டும் இரண்டாவது டோஸ் மயக்க ஊசியை வன கால்நடை மருத்துவர்கள் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மலவன்சேரம்பாடி வனப்பகுதிக்குள் புல்லட் ராஜா யானை பிடிபட்டுள்ளது. பிடிபட்டுள்ள புல்லட் ராஜா யானையை கும்கி யானைகள் உதவியுடன் லாரியில் ஏற்றும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பிடிபட்ட புல்லட் ராஜா காட்டு யானையின் உடல்நிலையை வன கால்நடை மருத்துவர்கள் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட புல்லட் ராஜா காட்டு யானை முதுமலை புலிகள் காப்பக யானைகள் முகாமிற்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்படுமா அல்லது தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் கும்கி யானை பயிற்சி அளிக்கப்பட்டு பராமரிக்கப்படுமா என பின்னர் தெரியவரும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தெட்டு வீடுகளுக்கும் மேல் சூறையாடிய புல்லட் ராஜா காட்டு யானை கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக போக்கு காட்டி வந்த நிலையில் மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினரால் பிடிக்கப்பட்டுள்ளது அப்பகுதி மக்களிடையே பெரும் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.